வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் இணைந்தனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட 12வது வார்டில் உள்ள நகர நிர்வாகி சுரேஷ், தினேஷ், நிஷோத் மற்றும் நகர மகளிர் அணி நிர்வாகி பானுமதி அவர்கள் ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சியிலிருந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட மகளிர்கள் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் குட்டி அவர்கள் தலைமையில் இணைந்தனர். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட மகளிர் அணி தலைவி தனலட்சுமி சங்கீதா அவர்கள் புதிதாக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளாக இணைத்து கொண்ட பெண்களை வரவேற்று வரவேற்பு கொடுத்தனர். மற்றும் இணைந்த அத்துணை பெண்களுக்கும் நகர நிர்வாகிகள் சார்பில் புடவைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏ. விஜயகுமார், இ. விஜயகுமார், கலை மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.